ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து திருமண நாளும் பிறந்த நாளும் கொண்டாடுற எல்லாருக்காகவும் எங்கள் மனசார நாங்கள் வாழ்த்துறோம். அதே மாதிரி எங்களையும் வாழ்த்திடுங்க. இன்றைக்கி எங்களுடைய திருமண நாள், எங்களுடைய சுப தினம் கூட சொல்லலாம். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள் இது. எங்களுடைய இருமணம் இணைந்த திரு நன்னாள், எங்களுடைய திருமண நன்னாள் இன்றைக்கி. அதனால் முடிஞ்ச வரைக்கும் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ மறக்காமல் எங்களுக்கு விஷ் பண்ணுங்கள், ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் thank you so மச்சுங்க இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு. அப்புறம் எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? டாடி நீங்கள் எதாவது பேசுறதா இருந்தாலும் பேசிடலாம்.
என்ன
சரி, ஓகே. ரொம்ப ஷை டைப் எங்கள் டாடி. ஸோ அதனால்
சரி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனலை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப thanks. எங்களை எல்லாரும் விஷ் பண்ணுங்க, அதுவே போதும் எங்களுக்கு.
உங்களோட பெரிய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ரொம்ப thank you so much இது வரைக்கும் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுத்துருக்கிறதுக்கு. டுவெண்ட்டிக்கே ஆல்மோஸ்ட் வரப்போகிறோம் நாங்கள். அது முழுக்க முழுக்க உங்களோட சப்போர்ட் தான் காரணம். இன்னும் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் விஷ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு லிட்டில் ஹார்ட்டை எங்களுக்கு சப்போர்ட்டாக கொடுங்க. அண்ட் thank you so மச்சுங்க உங்கள் சப்போர்ட். அப்புறம் இன்றைக்கி சண்டே தான், எல்லாருக்கும் எப்படி போச்சு டேன்றதே மறக்காமல் சொல்லுங்கள். ஒரு ஹாப்பி விலாகோட இன்னொரு ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். மீண்டும் வீடியோவில் சந்திக்கலாம். And thank you so much and உங்கள் சப்போர்ட்டுக்கு. And take care and bye bye. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு ஒரு விஷயம் சொல்ல இருங்க, நான் அப்படியே பேக்கில் போயிடுறேன். பாருங்க, என்னோடய சாரீ பற்றி தான். நான் ரொம்ப ஒரு இருங்க இருங்க ஃபுல்லாக காட்டணும்ல, அதுக்கு தான் இவ்வளோ தூரம் போகிறேன். அந்த கிட்ட வந்துடுறேன்.
ஆ காட்டுறேன் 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 காட்டுறேன்.
இங்கே பாருங்க, தெரியுதா? நான் பேசுறது கேட்காது, நான் சாரி பார்க்கறது நான் கிட்ட வந்து நான் பேசுகிறேன். ஆ இங்கே பாருங்க. ஓகே. ஆ இருங்க, இங்கே கொஞ்சம் வண்டி போகுது, போயிட்டோம். ஆ ஓகே. ஆ இப்போ எதுக்கு அவ்வளோ தூரம் பண்ண நாங்கள் போனோம்னா உங்களுக்கு ஆக்சுவலாக கேட்காது வாய்ஸ், அது நல்லா தெரியும். இருந்தாலும் எதுக்கு அங்கே போய் ஃபுல்லாக காட்டினேன்னா, என்னோடய சாரியை தான் கட்டினேன். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணத்தப்போ கட்டினதுங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் சாரீ கட்டினதே கிடையாது ஒரு வாட்டி கூட. இப்போ கூட எனக்கு கட்டவே தெரியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டியிருக்கேன். ஒரு எப்படியோ சுற்றி இருக்கேன், கட்டலாம் இல்லை, சும்மா ஒரு துணி எடுத்து சுற்றிட்டு வந்திருக்கேன். அப்படி தான் சுற்றிருக்கேன். ட்ரை பண்ணுறேன், இப்போத்துலேருந்து சாரீ கட்டுறதுக்காக நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். சரி, அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஸோ அதனால தான் அதையும் இதில் சொல்கிறேன். எனக்கு உண்மையாக ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு இன்றைக்கி நான் சாரீ கட்டிட்டு வெளியில் வர்றது. நான் சாரீ கட்டவும் மாட்டேன், நான் கட்டி வெளியில் வந்ததும் இல்லை. கல்யாணத்துக்கு எப்படி எனக்கு சுற்றி விட்டாங்களோ, ஆமாம் கட்டி விட்டாங்க, பட் அதை சுற்றி தான் இருந்துச்சு என்கிட்ட. சேம் அதே மாதிரி தான் இன்றைக்கும் இருக்கேன். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ நாளில் இன்னமும் நான் சாரீ கட்ட கற்றுக்காதது எனக்கே அதிசயமாக இருக்குது. பட் இனிமேல் நான் அதையும் கற்றுக்குவேன். Thank you so much. இது ஒரு ஃபன்னாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
எனக்கே இது ஏதோ கனவாக தெரியுது. நான் இங்கே தான் இருக்கேனா இல்லை வேற ஒரு லோகத்தில் இருக்கிறேனா
பாரு, இரு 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 சவுண்டு
என்று எனக்கு தெரியவில்லை.
ஆ
ஆஃப்டர் ஒரு டென் இயர்ஸ் லேட்டர்னு வரும் பாருங்க, அந்த மாதிரி இருக்கு.
பாருங்க, பிஃபோர் டென் இயர்ஸ் ஆச்சு, பட் ஆஃப்டர் டென் இயர்ஸ் போக சொன்னாங்க.
ஐயோ, ரோட்டில் ரோட்டில் நின்று வீடியோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வரவங்க போகிறவங்களாம் நம்மளை பார்த்துட்ருக்காங்க. ம் சமாளிப்போம். ஏன்னா அவங்களோட மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா இருக்கும், என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. சரி என்னவா இருந்துட்டு போகுது அப்படின்னு நம்மளும் பண்ணியாச்சு. ரொம்ப ஹாப்பியான ஒரு டே இன்றைக்கி. ஸோ எல்லாருமே சேர்ந்து விஷ் பண்ணுங்கள். நம்புகிறோம். அப்படியே உங்களோட பொன்னான ஆதரவை எங்களுக்கே தெரிவிப்பீங்கன்னுட்டு. ஒருவேளை எங்களை ஃபாலோ பண்ணாதவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சதுன்னா.
எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க.
அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம்.
அந்த ஆ ஏதோ சதீஷ் சொல்ல போகிறான், இருங்க என்னன்னு தெரியலையே.
அப்புறம் இன்னொரு விஷயம், மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சதீஷ்க்கு இதே தான் வேலை. இவர் தான், இவர் உங்களுக்கு தெரியாது, இவருக்கு இதுதான் வேலை. பாருங்க, பச்சை புள்ளையாவே மாறிட்டாங்க. எப்படியெல்லாம் மாறியிருக்கா பாருங்க. யூடியூபுக்காக இன்னும் என்னென்னலாம் மாற போறாடா தெரியலன்ற கதையை ரொம்ப மாறிட்டாங்க. எங்களோட வீடியோஸ்லாம் கீழே போய் செக் பண்ணி பாருங்க. மறக்காம ஒரு வாட்டியாச்சும் பார்த்துருங்க. எவ்வளோ தூரம் நிறைய ப்ராங்க்லாம் பண்ணியிருக்கோம். ஓரளவுக்கு நாங்கள் பண்ணியிருக்கோம். பட் நிறைய சப்போர்ட்.
இல்லை, இனிமேல் பண்ணுவோம். இன்னும் நிறைய ப்ராங்க்குங்கெல்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது, பண்ணுவோம்.
ஆமாம், உங்களோட ஆதரவை பொறுத்தது இருக்குது எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோஸ் கண்டிப்பாக இன்னும் பெஸ்ட்டாக கொடுக்கறதுக்கு.
ப்ராங்க் ப்ராங்க் வீடியோ எதாவது போடணுன்னா சொல்லுங்கள், பண்ணலாம்.
அதையும் உங்கள் க எங்கள் கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.
அப்புறம் ஆமாம்,
ஓகேங்க, thank you so much.
thank you. எங்களை எங்களுக்கு இன்றைக்கி ஆசீர்வாதம் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி நண்பர்களாகிய நீங்கள்.
ஆமாங்க, எங்களுக்கு யாரெல்லாம் விஷ் பண்ணீங்களோ எல்லாருக்கும், விஷ் பண்ணாதவங்களுக்கும் எல்லாருக்கும் thank you சொல்லிடுறேன். ஏன்னா இனிமேல் விஷ் பண்ணுவீங்களா, அதுக்காக எல்லாருக்காகவும் thank you.
ம்
And எல்லோரும் நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும்.
ம்
கடவுள்கிட்ட நான் ப்ரே பண்ணிக்கிறேன் எப்பயும் போல தான். இன்றைக்கும் நான் ப்ரே பண்ணுறேன் உங்களுக்காக, எனக்காக நான் ப்ரே பண்ணி நீங்கள் இருக்கீங்க. நம்ம ஒருத்தருக்காக ப்ரே பண்ணால் மற்றவங்க நமக்காக பண்ணுவாங்க. எல்லோரும் சுற்றி நல்லா இருப்பாங்க. So thank you so much and bye.
நம்ம நம்மளும் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும்.
அதே தான், அவங்க நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருப்போம். Thank you so much and take care.
Thank you, thank you, bye bye, take care, happy Sunday.
Bye bye. Yes, happy Sunday.